ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இளையோரின் எண்ணங்களும் கருத்துகளும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நடப்பாண்டின் கரீப் பருவ காலத்தில் விவசாயிகளிடமிருந்து பயறு வகைகளை கொள்முதல் செய்வதற்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்களை பரிசோதித்து பார்த்திருக்கும் ரஷ்யாவின் செயல் கண்டிக்கத்தக்கது என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் இன்று காலை தீவிர புயலாக வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று ஜெர்மனியில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். இளையோரின் எண்ணங்களும் கருத்துகளும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வளர்ச்சியடைந்த இந்தியா வினாடி வினா போட்டியில் இளையோர் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா இளம் தலைவர்கள் உரையாடல் நிகழ்ச்சியில் இளைஞர்கள் அதிக அளவில் பங்கேற்று நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இம்மாதம் முப்பத்தோராம் தேதி நடைபெறும் வினாடி வினா போட்டியில் மக்கள் அதிக அளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை இறுதி வினாடி வினா போட்டி நடைபெறும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நடப்பாண்டின் கரீப் பருவ காலத்தில் விவசாயிகளிடமிருந்து பயறு வகைகளை கொள்முதல் செய்வதற்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குறிப்பாக தெலங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகளிடமிருந்து இது கொள்முதல் செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தெலங்கானாவில் இருந்து நான்காயிரத்து நானூறு மெட்ரிக் டன் அளவிலான பாசிப்பருப்பு, உளுந்து மற்றும் சோயாபீன்ஸ் ஆகியவை கொள்முதல் செய்யப்படும் என்றும், பதினெட்டாயிரத்து நானூற்று எழுபது மெட்ரிக் டன் அளவிலான துவரம் பருப்பு ஒடிசா மாநிலத்திலிருந்து கொள்முதல் செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மூன்று லட்சத்து இருபத்தைந்தாயிரத்து அறுநூற்று எண்பது மெட்ரிக் டன் அளவிற்கு கருப்பு உளுந்து கொள்முதல் செய்யப்படும் என்றும், பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் அளவிலான சோயாபீன் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து கொள்முதல் செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் அளவில் சோயாபீன் கொள்முதல் செய்யப்படும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் இன்று காலை தீவிர புயலாக வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்று மாலை அல்லது இரவு இந்த புயல் கரையை கடக்கக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. தற்போது அந்த புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஆந்திர கடற்கரை பகுதிகளில் கனமழை முதல் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மோந்தா புயலால் ஏற்படும் பாதிப்பை எதிர்கொள்ளும் வகையில் பிஜேபி தொண்டர்கள் களப்பணியாற்ற வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், புயலால் பாதிக்கப்படும் பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் பிஜேபி தொண்டர்கள் ஈடுபட வேண்டும் என்றும், உள்ளூர் நிர்வாகத்தினரின் ஒத்துழைப்போடு மருத்துவ உதவி, சுகாதாரம் மற்றும் தூய்மைப் பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டத்தில் நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பயனாளிகள் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் வந்து கே எஸ் நாகராஜ். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து சிறுநீரக பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாரத்துக்கு இரண்டு முறை பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதனால் வந்து பல மக்கள் வந்துக்கிட்டு பயனடைகிறாங்க. அரசு வந்து இந்த சலுகை வந்துக்கிட்டு சுகாதார முறைப்படி மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக இதை கொடுத்துருக்குறாங்க.
பேர் செல்லம்மா. காலில் எங்களுக்கு மூட்டு வலி இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எங்களுக்கு மாதிரி நல்லா இருக்கும். கம்மியான செலவு ஆச்சு. நாங்கள் ஆஸ்பத்திரி போய் எங்களுக்கு நல்லா ஊசி மாத்திரையை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. பிரதமர் காப்பீட்டு திட்டம் எங்களுக்கு நல்லா பயன்படுத்துறதுக்கு நன்றி.
என் பேர் ராஜேந்திரனுங்க. எனக்கு கிட்னி பிரச்சனை டயாலிசிஸ் பண்ணிக்கிருக்குங்க. மத்திய அரசாங்கம் நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இதனால் மருத்துவ செலவு வந்து எங்களுக்கு முற்றிலும் இலவசமாக இருக்குது. மத்திய அரசாங்கத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தின் சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக குடிநீர் ஆதாரமாக உள்ள ஆறு நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையொட்டி சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மண்டலங்களில் எடுக்கப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையின் குடிநீர் ஆதாரமாக உள்ள பூண்டி, சோழவந்தான், செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட ஏரிகளின் கொள்ளளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக இந்த ஆண்டு பாதிப்பு அதிக அளவில் இருக்காது என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையின் தாக்கங்களை எதிர்கொள்வதற்கு உரிய தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் திரு மா சுப்பிரமணியன் கூறினார். அணு ஆயுதங்களை பரிசோதித்து பார்த்திருக்கும் ரஷ்யாவின் செயல் கண்டிக்கத்தக்கது என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் மேலும் விரிசலை ஏற்படுத்தும் என்று அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை கவலை அளிப்பதாக திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதனிடையே ரஷ்யாவின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணு ஆயுத பரிசோதனை நடத்தப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேலும் இது ஒரு மகத்தான சாதனை என்று ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த அணு ஆயுதத்தை ராணுவம் பயன்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையே நடைபெற்ற சண்டையின்போது காசா பகுதியில் உயிரிழந்த பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளனர். ஒப்படைக்கப்பட்ட உடல்கள் டெல் அவிவில் உள்ள தேசிய தடய அறிவியல் மையத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அடையாளம் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்துபோன இருபத்தி எட்டு பிணை கைதிகளில் தற்போது பதினாறு பேரின் உடல்கள் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள பனிரண்டு உடல்கள் காசாவில் உள்ளதாகவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன உடன்படிக்கையின்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று ஜெர்மனியில் தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் ஸ்ரீகாந்த், லக்ஷயா சென், ஆயுஷ் ஷெட்டி, ஆகர்ஷி காஷ்யப், தன்யா ஹேமந்த் உள்ளிட்ட முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். செர்பியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் லட்சன்பா சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குத்துச்சண்டை ஐம்பது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் நான்கு ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் தாய்லாந்து வீரரை வென்றார். இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ஆனந்த் தேஷ்முக்கும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான ஆட்டத்தின் மூன்றாவது நாளான நேற்று நாகாலாந்து முதல் இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று அறுபத்தைந்து ரன் எடுத்துள்ளது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று பனிரண்டு ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளையோரின் எண்ணங்களும் கருத்துகளும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நடப்பாண்டின் கரீப் பருவ காலத்தில் விவசாயிகளிடமிருந்து பயறு வகைகளை கொள்முதல் செய்வதற்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் இன்று காலை தீவிர புயலாக வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அணு ஆயுதங்களை பரிசோதித்து பார்த்திருக்கும் ரஷ்யாவின் செயல் கண்டிக்கத்தக்கது என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று ஜெர்மனியில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.